இவருக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் இருந்தார், முலஃபர் அவருடைய பெயர். முலஃபர் என்கிற ஒருத்தர், அவர் திக்ர் செய்த ஜெதுபுடைய நிலையில் அல்லாஹ்வை கண்டார். அல்லாஹ்வை காண முடியுமா? காண உங்கள்கிட்ட கேட்டால் என்ன குழந்தைகிட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவீங்க? காண முடியாது, காண முடியாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யுத்ரிக்குஹுல் அப்சார், அவனை பார்வைகள் அடைய முடியாது, அவன்தான் பார்வைகளை அடைவான், அவன் தான் நம்மளை பார்ப்பான், நம்ம அவனை பார்க்க முடியாதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, மிஅராஜ் போன நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டார்களா என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டார்கள் என்று எவனாவது சொன்னால் அவன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பொய்யனுங்கிறான். காண முடியாது. அப்ப அல்லாஹ்வை நபிமார்களே காணல, இந்த முலாஃபர் கண்டாராம். அது எந்த நிலையில? ஜெதுபுடிய நிலை. ஜெதுபுடிய நிலை என்றால் என்ன தெரியுமா? இப்போ ஃபேஸ்புக்கில் வீடியோக்கள் வரும், திக்ர் செஞ்சுக்கிட்டு ஒரு கட்டத்தில் எழும்பி ஆடிடுவாங்க, தலையை அப்படியே சுற்றி போடுவாங்க, எழும்பி நீ ஆடுவாங்க, கடைசியில் சாரத்தை தேடி எடுத்துருவாங்க. அப்போ இப்படியான அந்த ஜெதுபுடிய நிலை இருக்குது இல்லையா, அந்த ஜெதுபுடிய நிலையில் அல்லாஹ்வை கண்டாராம். சரி, அல்லாஹ்வை கண்டா என்ன செய்வோம்? நம்ம பாட புத்தகத்திலையும் படத்திலையும் பார்த்தது என்ன? கடவுள் அவதாரம் எடுத்தா என்ன சொல்லுவார்? உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படியே பார். அல்லாஹ் கேட்டானா முலாஃபர் கிட்ட உனக்கு என்ன தேவை கேளு அப்படின்னு. அல்லாஹ்வால முடியாத ஏதாவது இருக்குதா? முலாஃபர் உடனே என்ன கேட்கிறாரு? என்ன கேட்கிறாரு? என்னுடைய நண்பன் அபூபக்கர் ஹாமியினுடைய விலாயத்தை இந்த முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி பறிச்சிட்டாரு, அதை திருப்பிட்டாயா அல்லாஹ் அப்படின்னு கேட்காங்க. ரைட்டா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அது ஈருலகிலும் கௌசு சக்லைன், ஈருலகிலும் இந்த சக்லைன் என்றால் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அவுலியாவாக இருக்கக்கூடிய, ஈருலகிலும் அவுலியாவாக்களுக்கு எல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய முஹீதீனுடைய வேலை அதில் எனக்கு தலை போட இயல. அல்லாஹ் கேளவான். எங்க கொண்டு போய் நிற்கிறேன்னு பாருங்க. இது மூட நம்பிக்கை இல்லை, அதுக்கு மேலே முட்டாள் நம்பிக்கை. இது எங்க போகுதுன்னு பாருங்க. அல்லாஹ்க்கு மேலே கொண்டு போய் வைக்கிறான். புகழ்றோன்ற பேர்ல முஹீதீன் அப்துல் காதர் ஜிலானி எங்க வைக்கிறான்? அல்லாஹ்க்கு மேலே கொண்டு போய் வச்சாச்சு. அல்லாஹ்க்கு ஏழாதான், முடியாது முடியாது, அவர்கிட்ட பேச முடியாதுப்பா, அது அவர் விஷயம், நம்ம தலையிட முடியாதுன்னு அல்லாஹ் வைத்தானா. மீண்டும் அவரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார்களாம். முகமது நபி வந்தாராம். எப்ப இது? அவர் மௌத்தாகி கிட்டத்தட்ட 500-600 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற விஷயம். ஆனால் ஹிஜ்ரி 500 தான் வந்து முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானுடைய காலம். அப்போ அவருக்கு முகமது நபி வந்திருக்கிறாங்க. திரும்ப வந்து அவர்கிட்ட அவர் கேட்குறாரு, இப்படி முஹிதீன் வந்து அபுபக்கர் ஹாமீர விலாயத்தை பறிச்சிட்டாரு, அதை திருப்பி தரணுதா அப்படின்னு கேட்டோன்னே முகமது நபி என்ன சொல்றாரு? அல்லாஹ் தான் இல்லான்ட்டான், முடியாதுன்னுட்டான். அல்லாஹ் நவுது பில்லாஹி, நான் சொல்லும் போதே கஷ்டமா இருக்கு நமக்கு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, அது என்னுடைய பேரனுடைய விஷயம், நான் தலை போட முடியாது, அவர்கிட்ட தான் கேட்கணும், வேணும்னா நான் மன்னிச்சுட்டேன் நீ மன்னிப்பியாண்டு வைக்கலன்றாராம். முகமது நபிக்கு அவருக்கும் திருப்பி கொடுக்க முடியல அந்த விலாயத்து பட்டத்தை. அப்ப அவுலியா பட்டம் எல்லாம் ஆறு கொடுக்கணும்? அவுலியாக்களுக்கு அரசர் முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கொடுக்கணும். அவர் பறிச்சா அம்புட்டுதான், அவர் தான் இந்த ஈருலகத்திலும் அவுலியாக்களுக்கு தலைவர். அவர் கட்டளை போட்டா அல்லாவே தலை போட முடியாது. இது முஹிதி மௌலத்தில் எழுதியிருக்கு. அதைத்தான் பள்ளிக்குள்ள ஓதுறோம், இதுக்கு தான் நாலிசா கொடுக்காங்க, இதுக்கு தான் கரண்ட் பில்லு கட்ட நாம காணிக்க கொடுக்குறோம், இதைத்தான் தலப்பா கட்டிக்கிட்டு ஜுப்பா போட்டுட்டு மௌலவி சாப்புக்கள் ஆமா போட்டு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. 7 வருஷம் 8 வருஷம் படிச்சேன்னு சொல்கிறாங்க. என்னத்தை படித்தாங்கன்னு எனக்கு தெரியல. அரபு விளங்குதா விளங்கலையான்னு எனக்கு விளங்கலை. நான் சொல்கிறது சத்தியமாக மார்க்கத்தில் அந்த முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு ஓதுற முஹிதி மௌலத்தில் இல்லைன்னு சொல்லட்டும். நான் எங்கள் ஊரில் தான் இருக்கிறேன், என் கழுத்தை வெட்டுறதுக்கும் தருவேன் நான். அதில் இல்லைன்னு சொல்லட்டும் பார்க்கலாம். முஹிதி மௌலத்து நமக்கிட்டையும் இருக்க எடுத்துகிட்டு வரட்டும். அப்போ இப்படி கதை அளக்கிற ஒரு மூட நம்பிக்கை இன்னமும் இருக்குதே. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ தொடச்சி எடுத்தாங்க? லாத்து.